எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தான். அந்த அல்லாஹ்வுடைய சாந்தி அருளும் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய நேரான வழிமுறையை தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திய நபி தோழர்கள் மீதும் தோழியர்கள் மீதும் நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மாவுக்கு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நாம் ஆரம்பிக்கிறோம். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பூமியிலே மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லோருக்குமான இறைவன் அல்லாஹ் ஆகும். அப்படி நம்மை படைத்த அந்த அல்லாஹ் தன்னை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, தன்னை நம்பிய மக்களிடத்திலே திருக்குர்ஆன் மூலமாக, வேதங்கள் மூலமாக பலவிதமான உபதேசங்களை இறைவன் சொல்லுகிறான். அப்படி சொல்லப்படக்கூடிய அந்த உபதேசங்கள் எதற்காக சொல்லப்படுகிறது என்றால், நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கை நிலையல்ல, அதற்கு பின்னால் உள்ள அந்த வாழ்வுதான் மறுமை வாழ்வுதான் நிலையானது. அப்படிப்பட்ட அந்த நிலையான இன்பமான சொர்க்கத்தை அடைவதற்கு இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற பொழுது பேணுதல் உடையவர்களாகவும் சிறந்த பண்பு உடையவர்களாகவும் இறைவன் எதை ஹலால் ஹராம் என்று பிரித்து தந்திருக்கிறான் என்பதை அறிந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் வேதங்கள் மூலமாக இறைவன் அறிவுரை சொல்கிறார். அப்படிப்பட்ட சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகள், உபதேசங்கள், கட்டளைகள், எச்சரிக்கைகள், நரகத்தை பற்றிய விஷயங்கள், விசாரணை பற்றிய செய்திகள் எல்லாம் நம்மிடத்திலே சொல்லுகின்ற பொழுது அதை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு நிலையில் முஸ்லிம் சமுதாயம் பெரும்பாலானோர் இருக்கிறார்களா என்று பார்த்தால் குறைவான நபர்கள்தான் அதை கூர்ந்து கவனிக்கக்கூடியவர்களாக உள்ளனர். பெரும்பாலானவர்கள் கேட்பார்கள், அலட்சிய போக்கோடு அதை கடந்து செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். சொல்லப்படக்கூடிய செய்தி இறைவனுடைய செய்தி.
சொல்லப்படக்கூடிய உபதேசம் என்பது ரசூலுல்லாஹ்வுடைய உபதேசம். இதெல்லாம் நம்முடைய வறுமைக்காகத்தான் சொல்லப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் உள்ளத்திலே ஏந்தி கொள்ளாமல், சிந்தனைக்கு கொண்டு போய் செலுத்தாமல், எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்படியே புறந்தள்ளக்கூடிய ஒரு நிலையில் உள்ளவர்களை பார்க்க முடிகிறது. அல்லாஹ் திருமறை குரானிலே அதைத்தான் சொல்லுகிறான். இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபி கஃப்லத்தின் முரிலூன். மனிதர்களுக்கு அவர்களுக்கான விசாரணை நெருங்கிவிட்டது, அவர்களோ அலட்சியத்திலும் புறக்கணிப்பிலும் உள்ளனர் என்று 21வது அத்தியாயம் 1வது வசனத்திலே இறைவன் சொல்லுகிறார். இந்த வசனத்தின் மூலமாக மனிதர்களை நோக்கி அல்லாஹ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய எச்சரிக்கை என்னவென்றால், நம்மிடத்திலே உபதேசங்கள் சொல்லப்படுகின்ற பொழுது அந்த நேரத்திலே காது தாழ்த்தி கேட்க வேண்டும். அலட்சிய போக்கு இருக்கக்கூடாது, கவனமற்றவர்களாக இருந்துவிடக் கூடாது, பொடுபோக்குள்ளவர்களாக அதை கடந்து போய்விடக் கூடாது. அப்படி கடந்து போனால் மறுமைக்கான நாள் நெருங்கிவிட்டது, விசாரணைக்கான நாள் நெருங்கிவிட்டது, எப்பொழுது வேண்டுமானாலும் அது வரலாம். அந்த நாளுக்காக நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த திருக்குரான் வசனத்தின் மூலமாக நமக்கு எச்சரிக்கை விடுகிறான். ஒரு மனிதனுடைய பண்பு என்பது நரகத்துக்குரிய பண்பாக இருந்துவிடக் கூடாது. ஏன்னா அல்லாஹ் திருக்குரானிலே மனிதர்கள் ஜின்கள் என்ற இரண்டு இனத்தை படைத்திருக்கிறார். அந்த இரண்டு இனத்தில் உள்ளவர்களில் அதிகமானோரை நரகத்திற்கு என்றே படைத்திருப்பதாகவும் சொல்லுகிறான். ஏன் அவங்களை நரகத்துக்குரியவராக படைக்கணும்? அல்லாஹ் சொல்லுகிறான், வலக்கது தரனா லி ஜஹன்னம கதீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். ஜின்கள் மற்றும் மனிதர்களே அதிகமானோரை நரகத்திற்காகவே படைத்திருக்கிறோம். அவங்களுடைய கேரக்டர் என்ன, எதற்காக இவங்க நரகவாதிகளாக இறைவன் படைக்கணும்னா, இந்த இந்த மாதிரியான கேரக்டர் இருந்தால், பண்பு இருந்தால், அந்த தீய பண்புகள் இருப்பதால் மறுமையிலே இவர்கள் நரகத்திற்குத்தான் செல்வார்கள் என்று அல்லாஹ் விளக்கமாக சொல்லுகிறான். அப்படிப்பட்ட அந்த தீய பண்புக்குரியவர்கள் யார் என்றால், வலகும் அயுனுல்லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கின்றன, அவற்றின் மூலம் பார்க்க மாட்டார்கள். இதனுடைய பொருள் என்ன? கண்கள் நமக்கு இருக்கத்தான் செய்கிறது, பார்க்க மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் எதை சொல்லுகிறான்? இறைவன் திருக்குரானை அருளியிருக்கிறான், நபிகளாருடைய போதனைகளை அருளியிருக்கிறான். அப்படி அருளப்பட்ட செய்திகள் பலவிதமாக நம்முடைய கண்களுக்கு முன்னால் வரும். அப்படி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே அதை உற்று நோக்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு நமக்கு இருக்கிறதா? சிந்திச்சு பாருங்க. எவ்வளவோ விஷயங்கள் பேஸ்புக் தளம், அதே போல மற்ற மற்ற ஆன்லைன் தளங்கள் இருக்கின்றன. நம் கைகளிலே பல மணி நேரம் இன்றைக்கு மொபைல் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மார்பு பகுதியில் தான் அது ஒட்டி கொண்டிருக்கிறது. எந்த நேரமும் அதை நாம் நம்முடைய விரல்களால் அப்படியே தள்ளிக்கொண்டு பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்படி பார்க்கக்கூடிய அந்த நேரத்திலே இடையிலே திருக்குரான் வசனங்கள் வருகிறது, நபிகளாருடைய பொன்மொழிகள் வருகிறது. அப்படி வருகின்ற பொழுது கன நேரம் அதை நாம் நிறுத்துகிறோமா அல்லது விரல்களால் தட்டி விடுகிறோமா? அதான் அலட்சியங்கிறது. நம்மளை தேடி வருது. முதல்லலாம் 10, 20, 30 வருடங்களுக்கு முன்னால்லாம் போஸ்ட் அடிச்சுதான் வசனத்தை ஒட்டுவோம், நோட்டீஸுகள் மூலமாகத்தான் வரும், புத்தகங்கள் மூலமாகத்தான் படிக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அது அப்படியே தலைகீழாக மாறி நம்மிடத்திலே, நம்முடைய கைகளுக்குள்ளே, நம் கட்டுப்பாட்டுக்குள்ளே எந்த நேரமும் எப்பொழுதும் பார்க்கலாம் என்ற அந்த நிலையிலும் கூட அதை அப்படியே பார்த்தும் பார்க்காத போல தட்டி விடுகிறோமே, இதுதான் மோசமான பண்பாகும். வலகும் ஆதானுல்லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு காதுகள் இருக்கின்றன, அவற்றின் மூலம் கேட்க மாட்டார்கள். செவிகள் இருக்கிறது, அதை கொண்டு எதை கேட்கிறோம்? சிந்திச்சு பாருங்க. எது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அதை கேட்பதற்கு நம்முடைய உள்ளம் தயாராக இருக்கிறது. இசை மார்க்கத்திலே ஹராம், ஆனால் அதை கேட்பதற்கு நம்முடைய உள்ளமும் மூளையும் காதுகளும் தயாராக இருக்கிறது. அதை நன்றாக கேட்க விரும்புகிறோம். இப்படிப்பட்ட நிலையிலே திருக்குரானுடைய உரைகள், பயான்கள், சொற்பொழிவுகள், கிராத்துகள், அதில் சொல்லப்படக்கூடிய விளக்கங்கள், இதெல்லாம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை கேட்பதற்கு நம்முடைய உள்ளம் தயாராக இருக்கிறதா?
நம்முடைய செவிகள் தயாராக இருக்கிறதா? நம்முடைய மூளை அதற்கு உடன்படுகிறதா அல்லது மறுக்கிறதா? மறுத்தால் யாருடைய பண்பு சிந்திக்க வேண்டும். உலாயிக்க கல் அன்ஆம், அவர்கள் கால்நடைகள் போன்றவர்கள். எவ்வளவு பெரிய கடுமையான வார்த்தை இறைவன் பயன்படுத்துறா பாருங்க. யார் குர்ஆன் வசனங்களை பார்த்தும் பார்க்காமல் போகிறார்களோ, கேட்டும் கேட்காமல் போகிறார்களோ, அவர்களுடைய நிலை கால்நடை போன்றவர்கள், விலங்குகள் போன்றவர்கள். விலங்குகள் என்ன செய்யும்? தனக்கு கிடைத்ததை உண்டு கழித்து விடும், அவ்வளவுதான். மனிதனுடைய நிலை சிந்திப்பான், கூடுதலாக பகுத்தறிவு வழங்கப்பட்டிருக்கிறது, சிந்திப்பதற்கான சிந்தனை ஆற்றலை இறைவன் வழங்கி இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த சிந்தனை ஆற்றலை, அந்த ஆற்றலை பயன்படுத்தாதவர்களுடைய நிலை கால்நடை தான் அப்படிங்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலை, இந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எங்க அனுப்புறான் அல்லாஹ்? நரகத்துக்கு தான் அனுப்புவேன், அதுக்குத்தான் நான் படைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறான்னா, நாம மிக மிக சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு வசனமாக 779 வசனமாக இருக்கிறது. முன் சென்ற சமுதாயத்திலே நாம் அறிந்த வரலாறு தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு. அந்த வரலாற்றிலே மிகப்பெரிய கொடுங்கோலனாக இருந்தவன் ஃபிர்அவுன். அன ரப்புக்குமுல் ஆலா, கடவுளுக்கெல்லாம் நான் பெரிய கடவுள் என்று ஆணவத்தினுடைய உச்சியிலே சிம்மாசனம் போட்டு பனி இஸ்ராயில் மக்களை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி அவன் ஆளுமை செய்து கொண்டிருந்தான். ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சான்? அதே சமுதாயத்திலே பனி இஸ்ராயில் சமுதாயத்திலிருந்து ஒரு தூதரை தேர்ந்தெடுத்து குழந்தை பருவத்திலேயே அந்த ஆணவக்கார அரசனிடமே கொண்டு போய் சேர்த்து வளர்க்க வைத்து அவர் பெரிதானதுக்கு பிறகு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே தூதராக தேர்ந்தெடுத்து அவருடைய சபைக்கே கொண்டு வந்து நிறுத்துகிறான் என்று பார்க்கிறோம் வரலாறு. அப்படிப்பட்ட அந்த ஃபிர்அவுனிடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் எச்சரிக்கை விடுக்கிறார். நான் அல்லாஹ்வுடைய தூதர், எனக்கு இறை வேதம் அருளப்பட்டு கொண்டிருக்கிறது, இறைவன் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான், ஆதலால் அந்த இறைவனுக்கு அஞ்சி அவனை கடவுளாக ஏற்றுக்கொள், என்னை தூதராக ஏற்றுக்கொள் என்று அந்த ஃபிர்அவுனிடத்திலும் ஃபிர்அவுனுடைய சபையினரிடத்திலும் அந்த ஃபிர்அவுனை சார்ந்த சமுதாய மக்களிடத்திலும் பகிரங்கமாக அந்த அரண்மனையில் நின்று ஓங்கி முழக்கமிடுகிறார். ஆனா அந்த நிலைமை என்ன? ஃபிர்அவுன் ஏத்துக்கிட்டானா? பதில் கேட்கிறான், என்ன சான்று?
அத்தாட்சி கொடு அப்படிங்கிறான். அப்ப அத்தாட்சியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கைத்தடியை போட்டு பாம்பாக அது மாறுகிறது. கைப்பைக்குள் இருந்து கையை எடுக்கிறார், வெள்ளையாக ஒன்று தெரிகிறது. இப்படியெல்லாம் இறைவன் உடைய கட்டளையின் பேரில் இந்த அற்புதங்களை செய்து காண்பித்த பிறகு அவன் அலட்சியப்படுத்துகிறான், புறக்கணிக்கிறான். இதெல்லாம் சூனியங்கிறான். என்கிட்ட அதை விட பலமான ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்கள நான் கூட்டி வருவேன்னு சூனியக்காரர்களை வரவழைத்து மூசா நபி செய்தது சூனியம்தான், அற்புதம் இல்லை என்று நான் நிரூபிக்கிறேன் என்று அவன் ஓங்கி முழக்கமிடுகிறான். அப்ப என்ன ஆகுது? எல்லாம் வர்றாங்க, ஊர் மக்கள் எல்லாம் குழுமி நிற்கிறாங்க. ஒரு பக்கம் சூனியக்காரர்கள், மறுபக்கம் மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப யாரு போடுறது? நீங்களே போடுங்கன்னு சூனியக்காரர்கள் போடுறாங்க. அவங்க போட்ட அந்த கயிறுகள் எல்லாம் பாம்புகள் போல நெளிந்தன. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கைத்தடியை போட வைக்கிறார். முழு பாம்பாக மாறி அங்க இருக்கக்கூடிய அனைத்தையும் முழுங்கி விடுகிறது. இந்த முழுங்கி விட்டதுக்கு பிறகு அப்பயாவது அந்த ஃபிர்அவுன் அதை அற்புதம் சொல்லி ஏத்துக்கிட்டானா? இல்ல, அப்பையும் புறக்கணிக்கிறான். எப்படி புறக்கணிக்கிறான்? மாணவம் கொண்டு புறக்கணிக்கிறான். ஆனா அல்லாஹ் என்ன பண்ணான் தெரியுமா? நீ புறக்கணிப்ப, ஏன்னா அல்லாஹ்வுக்கு அது தெரியும். ஆனா நீ யாரை நியமித்தாயோ, யாரை கொண்டு மூசா நபியை தோல்வியுறச் செய்ய வேண்டும் என்று எண்ணினாயோ, அந்த சகரு, அந்த சிகரு செஞ்ச அந்த நபர்கள், அந்த சூனியக்காரர்கள் உடனடியாக இஸ்லாத்தை ஏற்று மூசா மற்றும் ஹாரூனுடைய ரப்பை நாங்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்கிறோம் சொல்லி அவ்வளவு பேர் மக்களிடத்திலே ஓப்பனாக வெளிப்படையாக கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதை பார்த்த ஃபிர்அவுன் பொறுக்க முடியாமல் அவர்களை எச்சரிக்கை செய்தான். திருந்தினானா? திருந்தல. அப்பையும் மறுக்கிறான், புறக்கணிக்கிறான், அலட்சியம். அதுக்கப்புறமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் என்ன செய்யறான்? தொடர்ந்து அவங்களுக்கு பெரும் வெள்ளத்தை அனுப்புகிறான். அதை பார்த்தும் அலட்சியம். அதற்கு பிறகு வெட்டு கிளிகள் கொண்டு தொடர்ச்சியாக ஊரினுடைய மொத்தமும் நஷ்டமாகுது, விளைச்சல் நிலங்கள் எல்லாம் அழிந்து போகிறது. இதை பார்த்ததுக்கு பிறகு கூட பயம் வரணுமா இல்லையா? பயம் வரல. பேனு, தவளைகள், ரத்தம், இப்படி பல சான்றுகளை தொடர்ந்து அனுப்பி அவர்களுக்கு இழப்பை ஏற்படுத்தி, நஷ்டத்தை ஏற்படுத்தி, துன்பத்தை கொடுத்து, இதெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதுக்கு பிறகு ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் மூசா நபியை ஏற்றுக்கொள்வோம் என்று அப்பொழுதாவது தெரிஞ்சானா? அப்பயும் திருந்தல.
கடைசியா என்ன பண்றான்? இதுக்கு மேல மூசா நபியையும் அவரோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பனு இஸ்ராயல் மக்களையும் விடக்கூடாது, அழித்து ஒழித்து விட வேண்டும் என்று அவன் முடிவுக்கு வர்றான். அல்லாஹ் என்ன செய்யறான்? ரெண்டு பேர்த்தையும் கிளப்புறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அல்லாஹ் உத்தரவு போடுறான், கடை கடந்து இங்க போங்க அப்படிங்கிறான், ஊரை தாண்டி கிளம்புங்கிறான். எல்லாம் கிளம்பி போய் நேர கடலினுடைய அந்த எல்லையில நிற்கிறார்கள் என்பது வரலாறு நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த கடைசி நிலையில கடந்து போக வைக்கிறான். அப்படி போகக்கூடிய அந்த கடைசி நேரத்துல பின்னாடி நான் அழித்தே தீர்வேன் என்று தொடர்ந்து பகைமையோடு வந்து கொண்டிருக்கிறான் ஃபிர்அவ்னுடைய படை. அல்லாஹ் என்ன செய்யறான்? கடலை பிளந்துதான் போகுங்கிற நிலை வரும்போது அல்லாஹ் என்ன செய்யறான்? மூசா நபிக்கு உத்தரவிடுகிறான், கைத்தடி மூலமாக அடிக்க சொல்கிறான். கடல் பிளக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட நம்பிக்கை கொண்டவர்கள் கடலை கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். பின்னால் வரக்கூடிய ஃபிர்அவ்ன் அவனோடு இருந்த படை நமக்கும் வழி இருக்கும் என்று பின்தொடர்கிறார்கள். அல்லாஹ் அந்த மக்கள் நம்பிக்கை கொண்ட மக்கள் கரை ஏறியவுடன் அல்லாஹ் கடலுக்கு உத்தரவு போடுறான். கடல் பிளந்த கடல் ஒன்றாக சேருகிறது. அந்த ஃபிர்அவ்னும் ஃபிர்அவ்னுடைய படையும் கடலிலே மூழ்கடிக்கப்படுகிறார்கள். அப்படி மூழ்கடிக்கக்கூடிய கடைசி நேரத்துல அந்த நேரத்துல சொல்றான், கால அவன் கூறினான், ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதீன ஆமன்து பிஹி பனு இஸ்ராயீல வ அனா மினல் முஸ்லிமீன். அப்ப சொல்றான், இஸ்ராயேல் வழி தோன்றல்கள் யார் மீது நம்பிக்கை கொண்டார்களோ அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என நானும் நம்பிக்கை கொண்டு நான் முஸ்லிம்களில் உள்ளவன் என்று அவன் கூறினான். அப்பொழுது அல்லாஹ் பதில் சொல்கிறான், அல் ஆன வகத் அஸைது கப்லு வ குன்து மினல் முஃப்ஸிதீன். இப்பொழுதுதான் நம்புகிறாய், இதற்கு முன்பு நீ மாறு செய்தாய், குழப்பவாதிகள் ஒருவனாக இருந்தாயே அப்படின்னு அவனுடைய நம்பிக்கை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவனை சான்றாக அந்த கரையில ஒதுக்குறான். பார்க்கிறோம், கடவுள் என்று மார்தட்டி கொண்டிருந்த அவனுக்கு இவ்வளவு சான்றுகள் கொடுக்கப்பட்டு நிராகரித்ததால் கடைசியில அவன் இழிவானனாக கடலுடைய கரையில வீசி எறியப்பட்டான் என்ற இந்த வரலாறு நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்னவென்றால், இறைவன் குர்ஆன் மூலமாக நமக்கு எதை தடை செய்கிறானோ அது குறித்து மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வஹர்ரமர் ரிபா, வட்டியை தடை செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அலட்சியம் செய்தவர்களாக வட்டியோடு தொடர்புள்ள வியாபாரம் செய்கிறோம். வட்டிக்கு பணத்தை வாங்கி அதை முதலீடாக வைத்து வியாபாரம் செய்கிறோம். அலட்சிய போக்கு விட்டுவிட வேண்டும். அல்லாஹ் ஐவேளை தொழும்படி சொல்லுகிறான்.
மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், இந்த நரகத்திலே உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது என்று நரகவாதிகளிடம் கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்வார்கள், காலூ லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளாக இருக்கவில்லை என்று பதில் சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு நாம் வந்துவிடக் கூடாது. அலட்சிய போக்கு இருக்கக்கூடாது. 5 நேரம் தொழுது விட வேண்டும். நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கி விடாதீர்கள் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். ஆனால் இன்றைக்கு வலைத்தளங்களிலே போன் வீடியோக்களை, ஆபாச நிழல் படங்களை சர்வ சாதாரணமாக யாரும் இல்லாத நிலையில் நாம் பார்க்கிறோம் என்று அதிலே ஒரு சமுதாயம், குறிப்பாக இளைஞர் சமுதாயம் மூழ்கி கிடக்கக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது, பரிதாப நிலை இருக்கிறது. அது வெட்கக்கேடானது, ஆபாசமானது. அதை விட்டு நீங்கள் விலகி விடுங்கள், இல்லை என்றால் அது மறுமையிலே உங்களுக்கு நரகத்தை கொண்டு வந்து சேர்த்து விடும் என்று அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கை விடுக்கிறானே, அந்த எச்சரிக்கையிலிருந்து நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அதிலிருந்து விலகிடணும். அலட்சிய போக்கடி இருந்து விடக்கூடாது. மரணத்துக்கு பின்னால் ஒரு வாழ்வு இருக்கிறது. இறைவன் எதை தடை செய்திருக்கிறானோ, எவற்றையெல்லாம் தடை செய்திருக்கிறானோ, அந்த தடை செய்த அனைத்தை விட்டும் நாம் விலக வேண்டும். அலட்சிய போக்கோடு பிற்பாடு பார்த்துக் கொள்ளலாம். நான் இப்பொழுது மது அருந்துவேன், நான் இப்பொழுது போதை வசதியிலே இருப்பேன், இப்பொழுது போதை தரக்கூடிய சிறு சிறு பான்பிராக்குகளை போட்டு அதன் மூலமாக சுகம் அனுபவிப்பேன், ஆபாச பக்கங்கள் எல்லாம் செல்வேன், மோசடி செய்வேன், கலப்படம் செய்வேன், பொய் சொல்லி வியாபாரம் செய்வேன் என்று இறைவன் தடை செய்த அத்தனை விஷயங்களையும் அலட்சிய போக்கோடு இறைவனுடைய கட்டளையை புறக்கணித்து அதிலே தொடர்ந்து இருந்தால் குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். அப்படிப்பட்ட அந்த மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். அப்படி வந்ததுக்கு பிறகு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்த அத்தனை விஷயங்களையும் இறைவன் ஒன்று விடாமல் கேட்பான். எந்த அளவுக்கு? ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரர் வமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரையரர். ஒரு அணு அளவு நன்மை செய்தவர் அதை அந்நாளில் காண்பார், ஒரு அணு அளவு தீமை செய்தவர் அதை அந்நாளில் காண்பார் என்றால், அணு என்பது நம்முடைய கண்களுக்கே புலப்படாத அவ்வளவு சிறிதிலும் சிறிதான அந்த தீமைகளையே இறைவன் குறிப்பெடுத்து பதிவிட்டு மலக்குமார்களை கொண்டு அத்தனையும் பதிவிட்டு மறுமையிலே விசாரிப்பேன், அதற்கான தண்டனையை கொடுப்பேன் என்று எச்சரிக்கை விடுகிறார் என்றால், இறைவன் தடை செய்தவற்றிலே நாம் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். அதிலிருந்து தூரமாக விலகி நிற்க வேண்டும். முற்றிலுமாக அதை புறக்கணிக்க வேண்டும். இந்த உலகத்தில் எவ்வளவு வேண்டுமானாலும் இழந்து ஏழ்மையாக வறுமையாக மற்றவர்கள் முன்னால் நாம் சாதாரணமாக இருந்துவிட்டு போகலாம். ஆனால் மறுமையிலே இறைவனிடத்திலே நற்பெயர் வாங்க வேண்டும் என்றால் நாம் இந்த உலகத்திலே பேணுதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
நற்பண்பு உடையவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் சொன்ன அந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்றால் இறைவனுடைய நேசம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த நேசம் சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்று சொல்லி முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.